அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்க தலைப்பு வந்து உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் இருப்பதன் அவசியத்தை பற்றி நம்மளுக்கு வந்து பேச சொல்லியிருக்காங்க. ராமாயணத்தில் நிறைய கதாபாத்திரங்கள் வந்து எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் தர்மத்தை வந்து விடாமல் நிலைநிறுத்துறாங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ராமர். தசரதன் வந்து ஜனகர் வந்து தனக்கு கிடைச்ச ஒரு வரத்தின் மூலமாக வருண பகவான்கிட்டருந்து சிவதனுசை வாங்கிக்கிறாரு. அப்போ அந்த சிவதனுசு வந்து 60,000 பேர் சேர்ந்து தூக்கக்கூடிய 60,000 பேர் சேர்ந்தாதான் அந்த சிவதனுசை வந்து தூக்க முடியும். ஆனால் சீதை அம்மா வந்து அம்மானைக்கா விளையாடையில் அந்த அம்மானைக்கா வந்து சிவதனுசு கீழே போயிருதான். அப்போ அவங்க சுண்டு வரலாறு அந்த சிவதனுசை தூக்கிடுறாங்களாம். இதை பார்த்தோன்னே ஜனகர் வந்து ஆஹா, இப்பேற்பட்ட மகளுக்கு நம்ம எப்பேற்பட்ட மணமகனை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினச்சாராம். அப்போ வந்து சுயம்வரம் நடத்தி ராமர் சீதா கல்யாணம் நடக்குது. அப்போ ராமர் வந்து சீதை கிட்ட சொல்கிறாங்க, என் சிந்தையாலும் இரு மாதரை என் சிந்தையாலும் தொடையன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே நான் உனக்கு கொடுக்கக்கூடிய பரிசு அப்படின்னு சீதை அம்மாட்ட சொல்கிறாங்க. இந்த மாதிரி ராமர் வந்து அறத்தை நிலைநாட்டுறாருன்னு நம்ம வந்து பார்க்குறோம். அடுத்தது வந்து தசரதர். தசரதர் வந்து சம்பாசுர யுத்தத்தில் கைகேயிக்கு 2 வரம் கொடுக்குறாரு. அப்போ கைகேயி வந்து ராமர் பட்டாபிஷேகத்தப்ப தசரதர் கிட்ட போய் ராமர் வந்து காட்டுக்கு போகணும், பரதன் வந்து நாடாளணும் அப்படின்னு சொல்லையில தசரதருக்கு வந்து மயக்கமே வந்துடுது. அவ்வளோ பெரிய பேரரசர் வந்து நெடுஞ்சான் கிடையா கைகேயி காலில் விழுந்து ஐயோ தயவு செய்து இந்த வரத்தை என்கிட்ட கேட்காதுன்னு கெஞ்சுறாரு. ஆனால் கைகேயி விடவே இல்லை. அப்போ வேற வழி இல்லாமல் நம்ம சொன்ன சொல்ல காப்பாற்றணும், தர்மத்தின் பக்கம் நிற்கணும்னு சொல்லி தசரதர் வந்து அந்த வரத்தை கைகேயிட்ட கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தசரதர் வந்து அறத்தை நிலைநாட்டுறதை நம்ம வந்து பார்க்குறோம். அடுத்தது வந்து கோசலை, சுமித்ரை இவங்க எல்லாரும் தன் கணவர் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு அறத்தின் பக்கம் நின்று ராமரை வந்து காட்டுக்கு அனுப்புகிறாங்க. லக்ஷ்மணர் வந்து ஒரு தொண்டனா ராமர் பின்னாடி போய் பலா அதிபலாங்கிற மந்திரத்தெல்லாம் கற்றுக்கிட்டு உண்ணாமல் உறங்காமல் 14 வருஷம் ராமருக்கு தொண்டனா இருந்து சேவை செய்கிறாரு. இதன் மூலம் லக்ஷ்மணர் அறத்தை நிலைநாட்டுறதை நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து சுக்ரீவரோட பட்டாபிஷேகம் நடக்குது. அப்போ ராமருக்கு அழைப்பு வருது. ஆனால் ராமர் வந்து போகலை. ஏன்னா அவர் வந்து வனவாசம் இருக்கணும் 14 வருஷம், நாட்டுக்குள்ளே போகக்கூடாது. அதனால் அறத்தை நிலைநாட்டி லக்ஷ்மணரை அந்த பட்டாபிஷேகத்துக்கு போக சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம விபீஷணர், திரிசடை இவங்களெல்லாம் பார்க்கலாம். விபீஷணர் வந்து ராவணனோட தம்பி. ஆனால் ராவணன் செய்கிற எதுவுமே விபீஷணருக்கு பிடிக்கல. விபீஷணர் வந்து ராவணன் கிட்ட போய் சொல்றாரு, நீ வந்து சீதாதேவியை விட்டுரு, அவங்க அக்னி போன்றவங்க, அவங்கள வந்து நீ தொந்தரவு பண்ணாத, அவங்கள தொந்தரவு பண்ண பண்ண நம்ம நாட்டுக்கு தான் கெடுதல் நடக்கும் அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சி போராடினாலும் ராவணன் கேட்கவே இல்லை. ராவணன் என்ன சொல்றான், ராமன் வந்து ஒரு உளுத்து போன வில்லை எடுத்து உடைச்சான், கைகேயி வரம் கேட்டதுனால அவனுக்கு நாடு கிடைக்கல, நான் வந்து அவன் மனைவியை தூக்கிட்டு வந்துட்டேன், அதனால மனைவியை பிரிஞ்சு அவன் வாடுறான், அவனுக்காக போய் நீ வந்து வாதாடுறியே அப்படின்னு கோச்சுக்கிறான். விபீஷணர் எவ்வளவு எடுத்து சொன்னாலும் ராவணன் கேட்கவே இல்லை. அப்போ விபீஷணர் வந்து தன் தாயை வணங்கி, என்னை மன்னிச்சுக்கோங்கம்மா, நான் வந்து அண்ணனை விட்டு பிரிஞ்சு போறேன், தர்மத்தின் பக்கம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமன் திருவடியை அடைஞ்சிடுறாரு. இந்த மாதிரி விபீஷணர் வந்து அறத்தின் பக்கம் நிற்கிறாரு. திரிசடை வந்து விபீஷணரோட பொண்ணு. ராவணன் வந்து சீதையை காட்டுக்கு தூக்கிட்டு போய் வனவாசம் வச்சிருக்கையில அந்த வனவாசத்துல சீதைக்கு காவலா திரிசடை இருக்காங்க. ஆனா சீதை மேல ரொம்ப அன்பா இருக்காங்க, ரொம்ப பிரியமா சீதையை பாத்துக்கிறாங்க. ஒரு அம்மா போல அரவணைச்சு சீதையை வந்து அவங்க கொண்டாடுறாங்க. இதன் மூலம் திரிசடை வந்து அறத்தின் வழி நிற்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி ராமர், தசரதர், கோசலை, சுமித்ரை, லக்ஷ்மணன், திரிசடை, சுக்ரீவன், விபீஷணர் எல்லாருமே அறத்தின் பக்கம் நிற்கிறத பார்க்குறோம். மேலும் யுத்தத்துல வந்து ராவணன் வந்து ஆணவத்தோட இறங்கி போராடுறான். அனுமன் வந்து பாஞ்சு பாஞ்சு சண்டை போடுறாரு. அப்போ வந்து ராமர் வந்து அனாவசியமா ராவணனோட அனைத்து பானங்களையும் வந்து தோற்கடிச்சிடுறாரு. அப்போ நிராயுத பாணியா ராவணன் நிற்கிறான். அப்போ ராமர் நினைச்சா ஒரு நிமிஷத்துல ராவணனை கொல்ல முடியும். ஆனா ராமர் அப்படி செய்யல. நிராயுத பாணியா நிற்கிற ராவணனை இன்று போய் நாளை வான்னு அறத்தின் பக்கம் நின்று தர்மத்தை நிலைநாட்டுறாரு. இந்த மாதிரி அனைத்து கதாபாத்திரங்களும் மிக சிறப்பாக அறத்தை நிலைநாட்டுறாங்க. நம்மளும் நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அறத்தின் வழி நின்று நம்ம வாழ்வில் நம்ம வந்து ஜெயிக்கணும். ராமநாமம் வாழ்க. நன்றி.